அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நபி தோழர்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றி நடந்த அத்துணை மக்கள் மீதும், குறிப்பாக இங்கு சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, நேற்றைய தினம் சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனமாக இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சி அதனுடைய சிறப்புகளை நாம் பார்த்தோம். நபிகளார் சொன்னார்கள், இந்த வசனம் திருக்குரானின் வசனங்களிலேயே மகத்தான வசனம் என்று சொன்னார்கள். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும், கடமையான தொழுகைக்கு பிறகும் யார் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் தடையாக இருக்காது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதே போன்று இரவு நேரத்தில் தூக்கத்திற்காக நாம் படுக்கைக்கு செல்லும் பொழுது யார் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஒரு வானவர் பாதுகாவலராக ஏற்படுத்தப்படுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த காலை வரையும் அவர் எழுகின்ற அந்த நேரம் வரையும் அவரிடத்துல ஷைத்தான் நெருங்க மாட்டான் என்ற உத்தரவாதத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன அந்த செய்திகளை எல்லாம் நேற்று பார்த்தோம். அன்புக்குரியவர்களே, அப்படி சிறப்பு மிகுந்த இந்த ஆயத்துல் குர்சியில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்கின்றான் என்று நாம் பார்க்கும் பொழுது, இறைவன் என்றால் யார் என்ற ஒரு இலக்கணமே தெரியாமல் இன்றைக்கு இறைவனாக எதை எதையோ வணங்கக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கலாம். கல்லை வணங்குகிறார்கள், மனிதர்களை வணங்குகிறார்கள், இறந்து போன மனிதர்களையும் கடவுளாக நினைத்து வணங்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, ஒரு காலும் படைப்பினங்கள் மனி இறைவனாக ஆகவே முடியாது. அந்த படைப்பினங்களை படைத்த இறைவன் தான் எப்பொழுதுமே இறைவனாக இருக்க முடியும் என்பதையும், அந்த இறைவன் என்றால் யார், அந்த இறைவனுக்குரிய தகுதி என்ன, இறைவனின் இலக்கணம் என்ன என்பதை குறித்து தான் இந்த வசனம் பேசுகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை பற்றி இந்த வசனத்துல சொல்லும் பொழுது, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். இப்படி அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் அவனை தவிர எந்த கடவுளுமே கிடையாது. முதல்ல ஃபர்ஸ்ட் இதான் வந்து இஸ்லாத்துடைய பேஸு. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்பதுதான் இஸ்லாத்துடைய பேஸ்மெண்ட். அந்த பேசத்தான் அல்லாஹ் என்ன செய்றான் இந்த வசனத்துல ஆரம்பமாக சொல்கிறான். அல்லாஹு அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவனை தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் நித்திய ஜீவன், அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். இறைவனுக்கு என்ன இல்லை? அழிவே இல்லை. மற்ற எல்லாமே அழிந்துவிடும். இந்த உலகம், வானம், பூமி, இதுல வாழக்கூடிய மனித சமுதாயம், அத்துணை அண்ட சராசரங்களும் அழிந்துவிடும். அல்லாஹ் மட்டும்தான் நிலைத்திருப்பான் என்பது இஸ்லாத்துடைய பேஸை அல்லாஹ் என்ன செய்றான் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம், அவன் அல்லாஹ், அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை, அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. இன்னைக்கு நாம தூக்கம் இல்லைன்னா செத்து போயிடுவோம், அப்படிதானே? மனுஷனுக்கு தூக்கம் வேணும். இன்னைக்கு எத்தனையோ பேர் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இழந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரமாவது தூங்கணும். இது மனிதனுடைய ஒரு பலவீனம். அல்லாஹ் இந்த பலவீனத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். கடவுள் என்று சொல்லக்கூடியவன் அவனுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்டுமே தேவைப்படாது. அவன் ரெஸ்ட் எடுக்கவும் கூடாது. ரெஸ்ட் எடுக்கக்கூடியவன் கடவுளா இருந்தா அது கடவுளா இருக்க முடியாது. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவனுக்கு எப்படி அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனுக்கு சிறு உறக்கமோ, கொஞ்ச நேரம் செத்த நேரம் தூங்கணும்பாங்களா இல்லையா, அது மாதிரியான ஒரு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ அவனுக்கு ஏற்படாது. அவன் எப்பொழுதுமே வேலையில இருக்கிறான். சூரத்து ரஹ்மான் அல்லாஹ் சொல்லுவான், குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன், ஒவ்வொரு நாளும் அவன் இயக்கத்திலேயே இருக்கிறான். எல்லா நாளுமே, எல்லா நேரமே, ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட், ஒவ்வொரு செகண்டும் அல்லாஹ் என்ன செய்றான்? இயக்கத்திலேயே இருக்கிறான். இப்பவும் அல்லாஹ் கண்காணிச்சிட்டு இருக்கிறான், எப்பொழுதும் கண்காணிப்பான். அவனுக்கு என்ன தேவையில்லை? ரெஸ்டே கிடையாது. சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. லா தஅஹுதுஹு சீனத்தும் வலா நௌம், அவனுக்கு சிறு உறக்கமோ பெரு தூக்கமோ ஏற்படாது. அடுத்தது அல்லாஹ் சொல்றான், லஹு மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அருள்.
வானங்களில் இருப்பவையும் பூமியில் இருப்பவையும் அவனுக்கே உரியன. வானத்துல இருக்கக்கூடியது, இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அல்லாஹ்வுக்கு தான் உரியது என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்றான். லஹு மாஃபி சமாவாதி ஒ மாஃபில் அருள், வானங்களில் இருப்பவையும் பூமியில் இருப்பவையும் அவனுக்கே உரியன சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்றான், மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அவனுடைய அனுமதியின்றி அவனிடம் பரிந்துரை செய்பவர் யார்? நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அனுமதி அளிக்காம யாராவது பரிந்துரை செய்ய முடியுமா? யா அல்லாஹ் இவரை நீ சிப இவரை நீ வந்து மன்னிச்சிட மாட்டியா? யா அல்லாஹ் இவருக்கு நீ சொர்க்கத்தை கொடுத்துரு, யா அல்லாஹ் இவரை வந்து நரகத்தை காப்பாத்து என்று யாராவது மறுமையில அவங்க இஷ்ட பிரகாரம் பேச முடியுமா? ஒரு காலம் பேச முடியாதுங்க. அல்லாஹ் நான் அனுமதி அளிக்கணும். இன்னைக்கு சர்வசாதாரணம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த அப்பா காப்பாத்துவோ, இந்த அப்பா காப்பாத்துவோ, அந்த நாகூர் மீரா காப்பாத்துவாரு. இந்த ரபியுல் ஆஹிர் வரப்போது, ரபியுல் ரபியுல் அவ்வல்ல சுபஹான பொழுது ஓதியாச்சு, ரசுல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டாச்சு, ரசுல்லா தான் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க, நாளை மறுமையில அவங்க தான் நமக்கு எல்லாமே எல்லாம் செஞ்சிருவாங்க அப்படின்னு நினைச்சு ஓதிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், அவனுடைய அனுமதியின்றி அவனிடம் யார் தான் பரிந்துரை பேச பரிந்து பேச முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நீங்கள் இன்னார் இன்னாருக்கு பரிந்துரை செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவானாம். அவங்களால என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாதுங்கிறாங்க. எப்ப எப்படி பார்க்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஈரக்கொலை யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய ஈரக்கொலை ஃபாத்திமா. அவங்களோட ஈரக்கொலை அப்படி நேசம் பாசம். அவங்கள்ட்டே சொன்னாங்க, என்னுடைய ஈரக்கொலை ஃபாத்திமா, ஃபாத்திமாவே இங்க என்ன வேணாலும் நீ எனக்கு கேட் என்கிட்ட கேட்டுரு, உன் தந்தைங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சிருவேன், என்ன வேணாலும் நான் செஞ்சிருவேன். நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய தூதுடைய மகளாச்சுன்னு என்ன செஞ்சிடாத, அங்க வந்து நின்றாத, என்னால எதுவுமே செய்ய முடியாதுங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி அறிவித்தார்கள். சாகுல மீது மீரான் காப்பாத்துவாரா? ஏர்வாடி இப்ராஹிம் ஷா காப்பாத்துவாரா? அதே மாதிரி அஜ்மீர் ஹாஜா காப்பாத்துவாரா? நம்ம ஊர்ல இருக்க ஏறக்கு ஏகப்பட்ட அவுலியாக்கள் இவங்கெல்லாம் காப்பாத்துவாங்க நினைக்கிறான். இவங்கெல்லாம் எங்க நிப்பாங்கன்னு தெரியாதுங்க. முதல்ல இவங்கெல்லாம் எங்க நிப்பாங்கன்னு தெரியாது. நபிமார்களே பயந்து போய் நிப்பாங்க. நபிமார்களே உலகத்திலேயே டாப்பஸ்ட் மேன்னா யாருன்னு கேட்டா நபிமார்கள் தான். நம்மெல்லாம் யாரையும் சொல்லலாம் முடியாது, இந்த அப்பா நல்லவோ, இந்த அப்பா நல்லவா, இவர் அவுலியா அப்படிலாம் யாரையும் சொல்ல முடியாது. அல்லாஹ் யாரை அவுலியா என்று அறிவித்தானோ, இறை நேசர்கள், நான் இவரை நேசிக்கிறேன் என்று அறிவித்தானோ அவர்கள் தான் இறை நேசர்கள். அப்படி இறை நேசர்கள் யார் தெரியுமா? நபிமார்கள் தான். அந்த நபிமார்களை நாளை மறுமையில அந்த கடு திடுக்கத்தை பார்த்து, அந்த மறுமையுடைய அந்த வேதனையை பார்த்து அவங்களே என்ன செய்வாங்க, பயந்து நிற்பாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்கள் சொல்லி காட்டுறாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். லா தௌஹுதுஹு, அதாவது மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அவனுடைய அனுமதியின்றி அவனிடம் பரிந்துரை பரிந்துரைப்பவர் யார், பரிந்து பேசக்கூடியவர் யார் என்று அல்லாஹ் என்ன அப்படி கேட்கிறான். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா ஹல்ஃபஹும். அவன் அவர்களுக்கு முன்னுள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னுள்ளவற்றையும் அறியக்கூடியவனா இருக்கிறான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? உங்களுக்கு முன்னாடி நடந்தது அல்லது உங்களுக்கு முன்னாடி இருப்பது, உங்களுக்கு பின்னாடி நடக்க போறது, உங்களுக்கு பின்னாடி இருப்பது, இவை எல்லாத்தையுமே அல்லாஹ் நன்கறியக்கூடியவனா இருக்கிறான். வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அவனுக்கு தெரிந்தவற்றிலிருந்து அவன் நாடியதை தவிர எந்த ஒன்றையும் அவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. அவனுக்கு தெரிந்தவற்றிலிருந்து அவன் நாடியதை தவிர வேறு எந்த ஒன்றையும் அவர்களால் அறிந்து கொள்ள முடியாது என்ற ஒரு இலக்கணத்தை அல்லாஹ் நினைக்கிறான் இந்த இடத்துல சொல்றான். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாமே என்ன சொல்லுவோம்? அல்லாஹ் எங்க இருக்கிறான்? எத்தனாவது வானத்துல? ஏழாவது வானத்தில் அரிசி இருக்கிறான். அங்க இருந்து அல்லாஹ் கண்காணிச்சிட்டு இருக்கிறான். Each and every every time, ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்காணிப்புல தான் இருக்கிறான். எங்க இருக்கிறான்? அரிசில இருக்கிறான். அந்த அரிசை பத்தி அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த ஆயத்துல் குர்சியில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி காட்டுகிறான். ஒசிஅ குர்சியுஹு சமாவாதி வல் அருள. அவனது குர்சி எனும் இருக்கையானது, அல்லாஹ்வுடைய அந்த சிம்மாசனமானது எப்படிப்பட்டது? அதாவது புளூரலா அல்லாஹ் பேசுறான். சமாவாதி அப்படிங்கிறான், வானங்கள். அதாவது ஒரு வானம், ரெண்டு வானம், மூணு வானம், மொத்தம் ஏழு வானம் இருக்கா இல்லையா? இந்த ஏழு வானத்தை எல்லாம் சேர்த்து சொல்றான். வானங்கள் பூமியை விட விசாலமானது. அல்லாஹ்வுடைய அரிசி எப்படிப்பட்டது கேட்டீங்கன்னா, நாம பார்க்கக்கூடிய இந்த வானங்கள், இந்த பூமி, இது எல்லாத்தையும் விட அல்லாஹ்வுடைய அரிசி என்பது விசாலமானது. அதை கொண்டு உள்ள வச்சா என்ன செய்யும்? அது அடங்கும். அல்லாஹ்வுடைய அரிசியில ஏழு வானத்தை கொண்டு போய் வைக்கலாம், பூமியை கொண்டு வைக்கலாம், அந்த சராசரத்தை கொண்டு போய் வைக்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அண்ட சராசரத்தை, இந்த விண்வெளியை ஆய்வு செய்யக்கூடிய விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். இப்ப முதல் சில பேர் நாசா மூலியமா போயிருக்கிறாங்க, வர முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்களாம் பார்த்து அப்பப்போ படம்லாம் எடுத்து அனுப்புவாங்க. அந்த வீடியோக்களை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இவ்வளோ பெரிய யூனிவர்ஸ் தெரியுமா? இந்த அண்ட சராசரம் என்பது நம்மளால கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறாங்க. சாதாரண அல்லாஹ் படைக்கல. அல்லாஹ்வுடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னா, இந்த வானங்கள், பூமி அல்லாஹ் அவ்வளோ பிரம்மாண்டமானதா படைச்சு வச்சிருக்கிறான். நாம வாழக்கூடிய இந்த பூமி இருக்கா இல்லையா? இந்த பூமி என்பது மிக பிரம்மாண்டமானது. இந்த பூமிக்கே இன்னும் மனுஷன் செல்லாத இடங்கள்லாம் இருக்குது. இந்த பூமியிலேயே நாம் செல்லாத இடங்கள் ஏராளமான இருக்குது. அப்ப அவ்வளோ பிரம்மாண்டமானது இந்த பூமி. இந்த பூமியை விட பெருசு சூரியன்.
உதாரணத்துக்கு புரிவதாக இருந்தால் ஒரு ஆயிரம் பூமியை எடுத்து என்ன செஞ்சலாம், சூரியனுக்குள்ள கொண்டு போய் வச்சிடலாம். ஒரு ஆயிரம் பூமியை சூரியனுக்குள்ள வச்சிடலாம். உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறேன். அவ்வளவு பெருசு சூரியன். சூரியனை விட பெருசு வானத்தில் பார்க்கக்கூடிய சின்ன சின்ன நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வந்து சூரியனை விட பல மடங்கு பெருசு. ஒரு ஆயிரம் சூரியனை எடுத்து என்ன செஞ்சலாம், ஒரு நட்சத்திரக்குள்ள வச்சிடலாம். அவ்வளவு பிரம்மாண்டமானது. நட்சத்திரங்கள் எத்தனை இருக்குது? ஒன்னா, ரெண்டா, நூறா, ஆயிரமா, பத்தாயிரமா, லட்சமா, கோடியா? அது சொல்றான் மில்லியன் கணக்குல இருக்குங்கிறான். கோடான கோடி கணக்கான நட்சத்திரங்கள் இந்த வானத்துல இருக்கிறது என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு சூரிய குடும்பம் இல்ல, ஒரு சூரிய குடும்பம் எட்டு கோள்களால் ஆனது. இந்த சூரிய குடும்பம் மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறான். மில்லியன் கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கு இந்த அண்ட வெளியில. பிரமித்து போய் நிக்கிறான், பார்க்கிறான், என்னடா இது, இது அண்ட சராசரம் அப்படிங்கிறான். இவ்வளவு பிரம்மாண்டமா தான் இவ்வளவு இந்த அண்ட சராசரங்கள். அல்லாஹ் சொல்றான், இந்த ஒட்டுமொத்த அந்த சராசரத்தை விட என்னுடைய அரிசி என்னது விசாலமானது. எவ்வளவு பிரம்மாண்டம் பார்த்தீங்களா? கற்பனை பண்ண முடியாத நம்மளால. அல்லாஹ் என்றால் யார்? அடே கடவுள் என்றால் யார்? கடவுள் எப்படிப்பட்டவன்? கடவுளுக்குரிய இலக்கணம் தெரியுமா? சர்வ சாதாரணமாக நம்மை போன்று எல்லா இயற்கை உபாதை இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை போய் கடவுள் என்று வர்ணிக்கிறீர்களே. கடவுளை பத்தி அல்லாஹ் சொல்றான், தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். என்னுடைய அரிசி எப்படிப்பட்டது தெரியுமா? என்னுடைய சிம்மாசனம் வானங்கள் பூமி என்ன செய்யும், அது உள்ளடக்கும், அதை விட விசாலமானதுன்னு அல்லாஹ் சொல்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அரிசில தான் அல்லாஹ் நாளை மறுமையில வருவான், கேள்வி கணக்கு கேட்க வருவான். வஜாஅ ரப்புக வல் மலகு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுக்க அல்லாஹ் என்ன செய்வான்? கேள்வி கணக்கு கேட்பதற்காக விசாரணைக்காக வருவான். அவனுடைய அரிசை வானவர்கள் சுமந்து வருவார்கள். எத்தனை வானவர்கள் சுமப்பார்கள்? எத்தனை வானவர்கள் சுமப்பார்கள்? ஏழா எட்டா? எட்டு வானவர்கள். எட்டே வானவர்கள் தான் இந்த பிரம்மாண்டமான அரிசை சுமந்து வருவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த எட்டு வானவர்கள் இருக்காங்களே இல்லையா, இந்த எட்டு வானவர்கள்ல ஒரு வானவரை பத்தி அறிவிக்கிறதுக்கு அல்லாஹ் எனக்கு அனுமதி அளிச்சான். ஒரு வானவரை பத்தி நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? அந்த வானவர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய காது சேனைக்கும் இந்த காதுக்கும் இந்த தோள் புஜத்துக்கும் உள்ள இடைவெளி மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அரிசி சுமக்கக்கூடிய எட்டு வானவர்கள்ல ஒரு வானவரை பத்தி நான் அறிவிக்கிறேன் உங்களுக்கு, அதுக்கு அல்லாஹ் எனக்கு அனுமதி அளிச்சான். அவருடைய காது, அந்த காதுக்கும் அவருடைய தோள் புஜத்துக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி எவ்வளவு தெரியுமா? எழுநூறு ஆண்டுகள் பயணம் செய்யக்கூடிய தூரங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எழுநூறு ஆண்டுகள் பயணம் செய்யக்கூடிய தூரம் தான் ஒரு ஒரு அரிசி சுமக்கக்கூடிய வானவருடைய அந்த காதுக்கும் தோள் புஜத்துக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்டதா என்னது அல்லாஹ்வுடைய அரிசி. அந்த அரிசி சுமக்கக்கூடிய வானவர்களே பிரம்மாண்டமாக இருப்பார்கள். அதைத்தான் அல்லாஹ் பேசுறான். ஒசிய குருசியு சமாவாத்தி ஒல்லறல அல்லாஹ்வுடைய இருக்கையானது, அவனுடைய இருக்கையானது வானங்கள் பூமியை விட மிக விசாலமானது. வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம். அந்த ரெண்டையும், இந்த வானங்களையும் இந்த பூமியையும் அவன் பாதுகாப்பது அவனுக்கு சிரமம் கிடையாது. ரெண்டையும் அல்லாஹ் என்ன செய்றான்? தன்னுடைய கண்ட்ரோலை வச்சிருக்கிறான். அவன் நான்னா என்ன வேணாலும் பண்ணுவான். ஆனா இது இதோடைய கண்ட்ரோல் அல்லாஹ் அவன் பொறுத்துல வச்சிருக்கிறான். அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமம் அல்ல. அவன் உயர்ந்தவன், அவன் மகத்தானவன். ஒஹுவல் அலியுல் அலீம், அவன் உயர்ந்தவன் மகத்தானவன் என்ற ஒரு செய்தியால் என்ன செய்றான்? இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தை விளங்கி ஓதக்கூடிய மக்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த வசனத்தை என்ன செய்யணும்? விளங்கி அல்லாஹ்வுடைய தன்மை, அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய சக்தி, அல்லாஹ்வுடைய வல்லமை, இதை உணர்ந்து இந்த வசனத்தை ஓதக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். இந்த வசனத்தை புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்.